திருப்பத்தூர் அருகே புதுப்பட்டியில் காளியம்மன் கோவில் ஆடி திருவிழா"அருவாள் மீது ஏறி அருள்வாக்கு கூறிய சாமியாடி". திருப்பத்தூர் அருகே புதுப்பட்டியில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ மாவுடியூத்து காளியம்மன் கோவில் 27ஆம் ஆண்டு ஆடி பால்குட பூத்தட்டு விழா இன்று வெள்ளிக்கிழமை காலை தொடங்கி நண்பகல் வரை நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு கடந்த ஆடி 1ஆம் தேதி காப்பு கட்டி முகூர்த்த கால் ஊன்றப்பட்டு விழா துவங்கியது. சாமியாடிகள் மற்றும் கிராமத்தார்கள் கரந்தமலைக்கு சென்று அங்கு புனித நீர் எடுத்துக்கொண்டு ஸ்ரீ மாவுடியூத்து காளியம்மன் கோவில் வந்தடைந்தனர். அங்கு சாமியாட்டம் நடைபெற்றது. சாமியாட்டத்தை தொடர்ந்து கரந்த மலையிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் குடம் மற்றும் பால் குடம், பூத்தட்டு, தீச்சட்டிகள் சுமந்து பக்தர்கள் முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக வந்தனர். வரும் வழியில் ஆங்காங்கே சாமியாடிகள் அரிவாள் மீது ஏறி நின்று அருள்வாக்கு கூறினர். இந்த அருள்வாக்கை கேட்பதற்காக புதுப்பட்டி, புதூர், நெடுமரம், உடையநாதபுரம், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்களும் பொதுமக்களும் வருகை புரிந்தனர். பக்தர்கள் கொண்டு வந்த பாலாலும் பூக்களாலும் அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கரந்தமலையிலிருந்து கொண்டு வந்த புனித நீர்க்குடத்தை சாமியாடி தலையில் சுமந்து வந்து கோவில் திருக்குளத்தில் மூழ்கியதும் கூடியிருந்த பெண்கள் குலவையிட்டு வழிபாடு செய்தனர். அதன் பின்பு ஆலயம் முன்பு பொங்கல் வைத்து கிடாய் வெட்டி பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.